ஹாய் மக்களே, Jobs2Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் உங்களுக்கு தாரோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சாம்சங் எலக்ட்ரானிக்கல் நிறுவனத்துல இருந்து வேலைக்கு ஆட்களுக்கு ஹையர் பண்ணிருக்காங்க. இந்த ஜாப்ல ஆண்கள் மட்டும் விண்ணப்பிக்கலாம். இந்த ஜாப்புக்கு நீங்க சேர குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஐடில 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அண்ட் டிப்ளோமா அண்ட் arrears உள்ளவங்களும் விண்ணப்பிக்கலாம். உங்களுக்கு போக்குவரத்துக்கான வசதிகளும் அவங்களே செய்து தருவாங்க. இந்த ஜாப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா போஸ்டர் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி இந்த ஜாப்பை பத்தி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜாப்ல ஜாயின் ஆகிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.